நம்ம எல்லாரும் சாமுவேல் மாதிரி மாறிடுறோம். சாமுவேல் கூப்பிடுறாரு. சாமுவேல் என்னன்னு தெரியுமா நினைச்சிட்டாரு? ஏலி கூப்பிடுவதாக நினைத்து கொண்டார். கவனிச்சிங்களா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த உலகத்தில் எல்லாரிடமும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். கேட்க செவி உள்ளவர்கள் கேட்கட்டும். யாரு காதை திறந்து வைக்கிறாங்களோ அவங்க தான் கேட்கிறாங்க, மற்றவங்களுக்கு கேட்கல, அவ்வளவுதான். ஆண்டவர் என்கிட்ட மட்டும் இல்லை, உங்ககிட்ட பேசுவாரு, குழந்தைங்க கிட்ட பேசுவாரு. ஆண்டவர் எல்லார்கிட்டையும் எல்லா நேரமும் பேசிட்டு தான் இருக்கிறாரு. நமக்கு தான் காது செவிடாய் போயிருக்குது. மத்தேயு பதிமூணு பதினாலு பதினஞ்சுல இருக்குல்ல, மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சாவது வசனம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன தெரியுமா போட்டிருக்கு? என் மக்கள் என் வார்த்தையை தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, கண்களால் கண்டும் உணர்வதில்லை. இவர்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக காதிருந்தும் செவிடர்களாக இருப்பதால் இவர்கள் இன்னும் மனம் மாறவில்லை. இவர்கள் மனம் மாறாததால் நான் அவர்களை இன்னும் சுகமாக்கவில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இவர்கள் தான் இவர்கள் காதை மூடிக்கொண்டார்கள், இவர்கள் தான் இவர்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள். பாத்தீங்களா? அப்ப ஆண்டவர் என்னோடு பேசினார்னு சொல்றதுன்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் எல்லார் கூடயும் பேசிட்டு இருக்கிறாரு. இறை வசனங்கள் மூலமாக, இந்த உலகத்தில் இருக்கிற இறைவாக்கினர்கள் மூலமாக, பல செய்திகள் மூலமாக ஆண்டவர் என்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அதுல மாற்று கருத்து இல்லை.